நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு செவ்வாய் சனி இந்த இவங்க இந்த ரெண்டு கிரகங்களோட வீடுகள் இல்லை கிரக சேர்க்கை இல்லை அந்த வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். மேஷம் விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடுகள், மகரம் கும்பம் அப்படின்னு சொல்லும்போது சனியோட வீடுகள். இந்த இரண்டு கிரக தொடர்புகள் மட்டும்தான் நம்மளோட பிறவிக்கு காரணமானவங்க. நம்ம எதெல்லாம் அனுபவிக்கணும் எதை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறத தடுமாற்றத்துக்குரியவங்களும் இந்த இரண்டு பேர் தான். எதிர் எதிரான இரண்டு கிரக சேர்க்கைகள் தான் நம்மளுடைய பிறவிக்கு வழி வகுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிறவி அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏல உங்களோட விந்தணுக்கள் உருவாகும் போதும் செவ்வாயோட தொடர்பு வேணும். உங்களோட பிறவி கர்மா முடிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லும்போது சனியோட தொடர்பு இருக்கணும். இது ரெண்டு பேருமே எதிர் எதிரான குணாதிசயங்களோட தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். செவ்வாய்னா வேகத்தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம், நெருப்பு அப்படின்னு எடுக்கலாம். இதே நேரத்தில் சனி எடுக்கும்போது நிதானமாக போகக்கூடிய ஒரு கிரகம். அந்த இடத்துல லேசி அப்படிங்கிறத விட நிதானம், பொறுமை, தாமதம் அப்படி எடுக்கலாம். சனி நெருப்பு, செவ்வாய் நெருப்பாக இருக்கும்போது சனி வந்துட்டு குளிர்ச்சி அப்படிங்கிறது தான், குளிரான காலம். சனி எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல சில்னஸ், குளிர்ச்சியாக தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கான்னு பாருங்கள். சிம்மத்தில் இருந்தாலுமே நெருப்பான இடத்துல சனி இருக்கும்போது ரெண்டும் கலந்த கலவை அப்படின்னு இருக்கும். சனி எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த உடம்போட அந்த பகுதி ஒரு சில்னஸ், குளிர்ச்சி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அது சார்ந்த தொந்தரவுகள் நம்ம உடம்புல வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சனி நம்மளுடைய கர்ம காரகன். அப்போ இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு கர்மா இருக்கும், அது சார்ந்த விஷயங்கள் தான் நடைபெறும். அப்போ சனி இருக்கக்கூடிய இடத்துல சனி வந்துட்டு முந்நூற்றி அறுபது பலன் தரும். முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கும்போது அது இன்னும் பார்க்கும்போது மூ முந்நூற்றி அறுபதுங்கிறது அது மேபி ஆயிரத்தி எட்நூறு பலன்களாக தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம அதில் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுப்போம். எந்த இடத்துல சனி இருந்தாலும் அந்த இடத்துல நிலைமையை உணராமல் இருக்கும். அந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ண தெரியாமல் ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு பற்றாக்குறை, அது மேபி தன்னம்பிக்கையாக இருக்கலாம், இல்லை மன அமைதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு குழப்பம் அந்த இடத்துல இருக்கும்.
சனி எந்த இடத்துல இருந்தாலும் லேசினஸ் அப்படின்னு சொல்கிற நபர் தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற போக பிரியராக இருக்கும். அது உணவு இல்லை பணம் இல்லை பொருள் இல்லை சுகம், இதை தேடுதல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சனினா பணிவு அப்படின்னாலுமே இந்த இடத்துல ஒரு மதியாமை, அப்போ அவங்ககிட்ட எல்லாமே ஒரு உடல் மொழியில் எல்லாமே ஒரு மதியாமைங்கிற ஒரு விஷயம் குணம் வெளிப்படும் அப்படிங்கிறத. அப்போ இதெல்லாமே கடைசியில் நெட் ரிசல்ட்டு இவங்களுக்குள்ள ஒரு கவலை உருவாக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுக்கு செவ்வாய் அப்படியே எதிர்மாறான பலன்கள் தரும். எதற்கும் துணிந்த ஒரு கிரகம் நபர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயாக தான் இருக்கும். ஒரு பரபரப்பாக இயங்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சண்டை, சில நேரத்தில் உதாசீனம், மற்றவங்களை உதாசீனப்படுத்தும், ஒரு கலகப்பிரியர் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ஹார்டாக ஹார்ஷாக வலுவாக உடல் பலத்தில் செய்யக்கூடிய எல்லாமே செவ்வாயோட தொடர்பு தான். அதே நேரத்தில் ஒருத்தருக்குள்ள பக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் இருக்கும். செவ்வாய் தான் அதிரடி அப்படிங்கிறது. அப்போது இது மேஷமாக இருக்கலாம், இல்லை விருச்சிகமாக இருக்கலாம், கும்பமாக இருக்கலாம், மகரமாக இருக்கலாம். சனியோட வீட்டில் தான் செவ்வாய் உச்சம் வரும், சனியோட நட்சத்திரத்தில் செவ்வாய் நீச்சம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ இவங்களுக்குள்ள ஒரு எதிர்மாறான பலன்கள் இருந்துட்டு இருக்கும். அப்போ இவங்க எல்லாமே தான் கர்மா அனுபவிக்கக்கூடிய பிறந்தவங்க. யாருக்கெல்லாம் இந்த பனிரெண்டு ராசிகளில் இந்த நாலு ராசியில் யாருக்கெல்லாம் கிரகம் அதிகமாக இருக்குதோ, அதிகமான தொடர்பு வருதோ, அவங்க எல்லாமே இந்த பிறவி கர்மா, இந்த பிறவி சுமை அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிடம் அனுபவிச்சுட்டு வாழக்கூடிய அமைப்பு. மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் சொகுசு, கம்ஃபர்டபுள், இல்லை மன ரீதியாக எல்லாமே கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதே நேரத்தில் மகரம், கும்பம், மேஷம், விருச்சிகம் இதெல்லாமே ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ப்ரெஷர், ஒரு சேலஞ்சு, அந்த போட்டித்தன்மை இவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இவங்களோட லைஃப்பில் நம்ம மேற்கொண்டு சொன்ன மாதிரி ஒரு பரபரப்பு, ஒரு கலகம், சண்டை, இல்லை ஒரு குடும்ப பொறுப்புகள், அந்த எதற்கும் துணியக்கூடிய ஒரு அமைப்பு, லேசினஸாக இருக்கலாம், போகப்பிரியராக இருக்கலாம், ஒரு பற்றாக்குறை, இதெல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல இருந்தாலும் இது பொருந்தும், செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் பொருந்தும். இதில் மேக்சிமம் இந்த நாலு ராசிகள் மேஷம், விருச்சிகம், கும்பம், மகரம், இந்த தன்மை அதிகமாக யாருக்கு இருக்கோ அவங்க தான் அந்த பிறவி கர்மாவுடைய தாக்கம் இந்த பிறவியில் அதிகமாக அனுபவிக்கக்கூடியது இல்லை உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சம்பந்தமாக உங்களுக்கு ட்ரபிள் அதிகமாக இருக்கும். அப்போ இது உங்களோட ஏழாம் பாவம் அப்படின்னு வாழ்க்கை துணை. நாலாம் பாவமாக வருது அப்படின்னா அம்மா, வீடு, ப்ராப்பர்ட்டி அப்படி எடுத்துக்கலாம். உங்களோட ஐந்தாம் பாவமாக வருது அப்படின்னா உங்களோட குழந்தைகள். ஏன் உங்களோட இரண்டாம் பாவமாக வருது தனுசுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட குடும்பம், வருமானத்தில் அந்த சேலஞ்சஸ், போட்டி இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதா. அது அவங்களோட பத்தாம் பாவமாக இருந்துச்சுன்னா தொழில் ஸ்தானம். இப்படி ஒவ்வொரு பாவங்களுக்கும் நீங்கள் அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். இந்த மேற்கொண்டு நம்ம குறிப்பிட்ட நாலு ராசிகள் இதை நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த நாலு ராசிகள் தான் அந்த சேலஞ்சு, போட்டி, ஒரு ப்ரெஷர், ஒரு எமோஷ்னலாக ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, ஒரு சுய மதிப்பு குறையக்கூடியது. அதே நேரத்தில் வா அந்த ஆயுள் பங்கம் அப்படின்னா ஆயுளுக்கு அடிக்கடி சேலஞ்சு வந்துட்டு இருக்கும். அப்போ உடல் ரீதியான தொந்தரவுகள் இதெல்லாமே நீங்கள் பொருத்தி பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.